ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா.
அவங்க பேர் ஊர் சொல்லுங்கய்யா.
இது புதுவை மாநிலம் கூனிச்சம்பட்டு கிராமம். என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா கலாநிதி.
எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குங்க உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு 2 ஏக்கர் அளவுக்கு இருக்குங்க. 1 ஏக்கர் இங்கேயும் 1 ஏக்கர் அந்த நெல் நட்டு இருக்குங்க.
2 ஏக்கர்ல என்னென்ன பயிர் பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த 1 ஏக்கரில் பார்த்தீங்கன்னாக்கா மல்டி கிராப் பண்ணிட்டு இருக்கிறோங்க. வாழையில் பார்த்தீங்கன்னா ஊடு பயிர், மாமரம், பப்பாளி, அது உள்ளே கருணக்கிழங்கு, மஞ்சள், இப்படி பார்த்தீங்கன்னாக்கா பல பயிர் சாகுபடி தான் சார் செய்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கருக்கு ஒரு 30 வகையான பயிரை ஒரே ஆண்டில் செய்ய முடியும். அந்த மாதிரி தொடர்ச்சியான வாழை. இந்த வாழை பார்த்தீங்கன்னாக்கா 2014 வச்சதுங்க. இப்போ 10 வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணி 11வது வருஷம் இந்த வாழையை நாங்கள் வந்துட்டு தொடர் வாழையாக பயன்படுத்திட்டு வரோம்.
அப்படி அந்த மாதிரி வாழை பண்ண முடியுங்களா தொடர்ச்சியா?
தாராளமாக பண்ணலாம் சார்.
இதுதான் வாழையடி வாழைன்றாங்க, இதுதான் அது.
ஆமாங்க சார். இது பார்த்தீங்கன்னாக்கா அப்பா வந்து திருச்சியில் போயிட்டு அதுக்கான பயிற்சி வகுப்பெல்லாம் கலந்துக்கிட்டு இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு 8 அடிக்கு ஒரு டிஸ்டன்ஸில் கண்ணு போட்டோம் சார். ஒரு கண்ணுக்கான டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 8 அடி. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள வந்து உழவு ஓட்டுறதுக்கு, கைவண்டியில் உழவு ஓட்டுறதுக்குலாம் நம்மளே பண்ணிக்குவோம். இதுக்காக ஆள் வச்சுலாம் விவசாயம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளே பராமரிச்சுட்டு வரோம் சார். இதில் லேபர் சார்ஜுன்றது ஒன்றும் பெரிய அளவுலாம் இல்லைங்க.
சரி, இப்போ இந்த ஒரு ஏக்கர்ல நம்ம இன்னைக்கு வாழை சாகுபடி பற்றி பார்க்கலாம்.
Okay sir.
வாழை என்ன ரகம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
இதில் வந்து ஒரு 5 ரகம் பண்ணுறோம் சார். மேஜராக பார்த்தீங்கன்னாக்கா கற்பூரவல்லியும் மஞ்சள் வாழைப்பழமும் செய்கிறோம் சார். இதுக்கு இடையில காய், ரஸ்தாளி, ஏலக்கி, அம்மைக்கு அதாவது மருத்துவத்துக்கு பெரிதும் உதவியாக இருக்கக்கூடிய பேயன் பழம்.
ஓ
அதாவது இந்த வெயில் நாளில் டிசம்பர் ஏப்ரல் மேவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெயில் நாளில் அம்மையெல்லாம் போடுது பாருங்க. அந்த அம்மை போடுற சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் வந்து வாழைப்பழம் தேவைப்படும். அதாவது ஒரே ஒரு நிமிஷம், அது என்ன,
ஆமா, வெயில் காலத்துல இந்த இது கேள்விப்பட்டிருக்கேன், மஞ்சக்காமால
ஆஹா, அம்மைக்கு
அம்மை நோய் வரும். ஆமா, வெயில் காலத்துல அம்மை வரும், சூடு தாங்காம அம்மை,
அந்த அம்மை நோய்க்கு வந்துட்டு மருத்துவத்துக்கு பயன்படுத்தக்கூடிய
அதை பேயன் ஓ, அதுவும் வச்சுருக்கீங்க.
பேயன் பழம். டக்குன்னு ஆமாம், பேயன் வாழை வந்துட்டு நம்ம தொடர்ச்சியாக வச்சுட்டு இருக்கிறோங்க.
சரிங்க
இதுலேயே வந்து 20 மரத்துக்கு மேலே பேயன் வாழைப்பழம் இருக்குது. அப்போ பார்த்தோன்னா அது மருத்துவ குணத்துக்காகவே எடுத்துகிட்டு போய் நான் கடையில் வச்சு சேல் பண்ணுவேங்க.
சரிங்க. இப்போ இந்த ஒரு ஏக்கர்ல எத்தனை கன்று? 1000 கண்ணா
ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னாக்கா 1100 கன்று போடலாங்க.
வாழை?
ஆனால் ஆமாங்க, இங்கே வாழையா நான் தனியாக வாழை மட்டும் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா அரை ஏக்கரு. அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா 1000 கன்று வச்சிருக்கிறேன்.
அப்படிங்களா? ஆ ஆ
ஆமாம், ஏன்னா ஒரு ஏக்கருக்கு தேவையான இடத்துல தான் 1000 1100 கன்று போட முடியும். நான் அரை ஏக்கர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா 1100 கன்று வச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரியே வச்சதுதான் அது காரணம்.
சரி சரி, அது செம்ம ஐடியா தாங்க நீங்கள் சொல்கிற போது.
அதை வந்துட்டு நாங்கள் முன்கூட்டியே அதை பிளான் பண்ணி செஞ்சதுங்க.
பிளான் பண்ணி பண்ணிருக்கீங்க.
அது
சரிங்க, நீங்கள் ஒரே ரகமாக வச்சுட்டு போயிருக்கலாம்.
நம்ம எதுக்கு இத்தனை ரகம் தேவைங்களா?
இல்லைங்க, ரகங்கள் வேற வேற இருந்ததுனாக்கா நம்ம சந்தைப்படுத்துறதுக்கு அது கொஞ்சம் ஈஸி, சுலபமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு கொடுக்கறதுக்காக நான் வந்து கற்பூரவள்ளி வச்சிருக்கிறேன்.
ம்.
கற்பூரவள்ளி ஜோடி ஒரு 2 மரம் பார்த்தீங்கன்னா பேரு 700 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஆ
இது இல்லாமல் இலையும் கொடுக்குறோம். ஒரு இலையினுடைய காஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபாங்க.
ஆ.
அந்த மாதிரி நம்ம விற்பனை செய்யறதுக்கு 5 ரகம் இருக்கிறதுனால எளிமையாக இருக்குது.
விற்பனைக்கு நல்லா கரெக்டாக சரியா இருக்குன்றதுனால.
ஆமாம், ஏன்னா இடையில வந்து நான் இடைத்தரகரை வச்சு வாழையை வந்து ஒரு வியாபாரிங்க கிட்ட கொடுக்கவே மாட்டேன். என்னுடைய கடையிலே வச்சு வியாபாரம் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஒரு 5 ரகம் இருக்கிறதுனால எனக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு அது ஈஸியாக இருக்குது. சந்தைப்படுத்துறதுக்கு அது ஒரு ஈஸியான மெத்தடாக இருக்குது.
சரிங்க. இப்போ வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஒரு ஏக்கர்ல நடவு பண்ற வாழையை வந்து நான் வந்து அரை ஏக்கர்ல பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ எனக்கு இந்த வாழை சாகுபடி பத்தி சொன்னீங்க.
ஆமாங்க,
கன்று எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க நீங்கள்?
கண்ணு வந்துட்டு இது ஃபஸ்ட்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா திருச்சியிலேருந்து வாங்கினுங்க.
5 ரகம் கன்று அங்கே தான் வாங்குனீங்களா?
இல்லைங்க, அதில் கற்பூரவள்ளி பழமரம் மட்டும்தான் இது பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் சிறுவ சிறுவ மற்றவங்க கிட்ட வாங்கி யார் ரேர் வெரைட்டி வச்சுருக்கிறவங்க, இப்போ ஏலக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு ரேர் வெரைட்டி, அவங்க கையில் அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட ஒரு 10 கன்று 10 கண்ணாக வாங்கி எல்லா கண்ணும் இருக்கணுன்றதுனால நாங்கள் அந்த மாதிரி பிரித்து போட்டோங்க.
கன்று வாங்கி எப்படி நடவு பண்ணும்போது என்ன தண்ணி
நடவு பார்த்தீங்கன்னாக்கா ஆழமாக போட்டுருவோங்க. ஒரு 1.5 அடி அளவுக்கு ஆழம் போட்டு நட்டுருவோம். ஏன்னா எல்லாரும் மேலோட்டமாக நட்டுருவாங்க. மேலோட்டமாக நடும்போது காற்று வந்தால் பிரச்சனையாக இருக்கும்.
காற்று அடிக்கும்?
இது நாங்கள் இப்படி நடுறதுனால என்ன ஆகும்னா இந்த கீழ்கன்று பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக அது மட்டும் வந்துட்டே இருக்குங்க. இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும் வலுவாகவே இருக்கும். மரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வலுவாகவே தெரியும்.
ஆமாம், அந்த
பாருங்க, இந்த மரம்லாம் நல்லா திடனாகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா 2014 வச்சது, 10 வருஷத்தை முடிஞ்சு 11வது வருஷம் நடந்துட்டு இருக்குதுங்க. 11வது வருஷத்துலேயும் இந்த மரம் திடனாக தான் இருக்கும். அதுக்காக வந்து மரம் சின்னதாலாம் இல்லை. அது இதுக்கான கொடுக்கக்கூடிய எருவு, மண்புழு உரம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்களே உற்பத்தி செய்கிறோங்க. நாங்களே வந்து வெளியிலலாம் எதுவும் வாங்க மாட்டோம். மண்புழு உரமாக இருக்கட்டும், மீனமிலம், பஞ்சகாவியம் இது எல்லாமே இதுக்கு கொடுத்துட்டே இருக்கிறோம். தொடர்ச்சியாக கொடுப்போம். ஒவ்வொரு தண்ணிக்கும் ஒரு 15 நாள்ல இருந்து 20 நாளுக்கு ஒரு ஒரு தடவை ஒரு பஞ்சகாவியா, மீனமிலம் இந்த மாதிரி கொடுப்போம். நீர் வழியாகவும் கொடுப்போம், தெளிப்பு வழியாகவும் கொடுப்போம். அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறதுனால மரத்தினுடைய வலு வந்து குறையாது. மரம் தொடர்ச்சியாக திடனாகவே இருந்துட்டு இருக்குங்க.
எத்தனை வருஷத்துக்கு இது மகசூல் வருங்க அது?
நாங்கள் வந்துட்டு எங்களுடைய எய்ம் ஒரு 25 வருஷத்துக்காவது தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய எய்ம்.
சரி, இப்போ கை வச்சுட்டீங்க, அந்த மரம் இப்போ மகசூல் முடிஞ்சு போச்சுன்னும் போது அதை என்ன பண்ணுவீங்க?
இந்த மரத்தை வந்து என்ன பண்ணுவோம்னா இதுல வந்து ஒரு 5 அடிக்கு 6 அடி உயரத்துல வெட்டிடுவோம். 5 அடியில இருந்து 6 அடி உயரத்துல வெட்டிடுவோம். இந்த தண்டுல இருக்கக்கூடிய சாறை ஃபுல்லாவே இந்த நிலத்துக்கே தான் பயன்படும்.
ஓ, தண்டு சாறு வருமோ?
ஆமா, தண்டுல இருக்கக்கூடிய சாறு வந்து இந்த மண்ணுக்கே தான் பயன்படும். இதை வெட்டி நான் என் வயலை விட்டு வெளியில எடுத்துட்டு போய் போட மாட்டேன். இதுல கழிக்கக்கூடிய அந்த மட்டையாகட்டும் சரகாகட்டும் எல்லாமே இங்க எடுத்து போட்டு இதுல என் மண்ணுல பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள் இருக்குங்க.
இது கொஞ்சம் காய்ச்சல் ஆகி போச்சு. இங்கே பாருங்க, மண் வந்து பொல பொலப்பாக தான் இருக்கும். இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணிலடங்காத நுண்ணுயிரிங்க இருக்குங்க. இந்த நுண்ணுயிரிங்கள் எல்லாமே இந்த சரவை எல்லாமே மக்க வச்சிரும். இந்த பாருங்க, இந்த சரவை எல்லாமே மக்க வைக்கும்போது என்ன ஆகும்னா இதுவே எனக்கு வந்து வயலுக்கு உரமாயிடும். அதனால நான் என் வயல்ல இருந்து எந்த ஒரு பொருளையுமே வேஸ்ட் பொருளை வெளியில எடுத்துட்டு போய் போடவே மாட்டேன். எல்லாத்தையும் வெட்டி உள்ளே போட்டு இதுல வேஸ்ட் டீகம்போஸ்டும் வச்சிருக்கிறேன். வெளியில கரண்ட் பக்கத்துல பாரல்ல இருக்குது. அதை வந்து நீர் வழியாவே விட்டுருவேன். அப்ப அது வரும்பொழுது என்ன ஆகும்னா இந்த சரகு எல்லாத்துலேயும் படும்பொழுது எல்லாமே மக்கி உரமாயிடும்.
உரமாயிடுது.
உரமாகி அதுவே மறுபடி பயிருக்கு உணவாகும்.
சரி சரி, இப்போ ஏக்கரில் இந்த 1000 கன்று வச்சிருக்கேன் அப்படிங்க.
அப்படி தாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்.
நடும்போது ரொம்ப ஆழமாக நட்டேன் அப்படிங்க. அதுக்கப்புறம் நான் நட்டுட்ட பிறகு என்ன மாதிரி வேலைகள் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்க?
களை தான் சார். அதுக்கப்புறம் வேற ஒன்றும் இப்போ எனக்கு களை பிரச்சனையும் இல்லை. ஏன்னா மரம் பெருசாயிட்டதுனால சூரிய ஒளி வந்து தரையில படாததுனால களை பிரச்சனையும் வராது. சூரிய ஒளி தரையில படும்பொழுது தான் பில்லு கிளம்பும். இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பில்லு இருக்காது.
ஆமாம்.
நானே கைவண்டியாலே உழவு ஓட்டிடுவேன்.
ஆ ம்
கைவண்டி வச்சிருக்கிறேங்க. கைவண்டியாலே உழவு ஓட்டி அந்த மாதிரி மல்டி கிராப்பாக இதில் வந்து கருணை, சிறுவள்ளி.
எல்லா மல்டி கிராப்பும் பண்ணிக்கலான்றீங்க.
ஆமாங்க சார். இதுலேயே வந்து பலபயிர் சாகுபடியாகவும் செஞ்சுப்பேன். இதில் வந்து மஞ்சள் இப்போ நம்ம கடையில் பார்த்தோம் இல்லைங்களா மஞ்சள், அது இதுலேருந்து நான் வந்து கிழங்கு எடுத்தது, அதுதான் கிழங்கு எடுத்து நான் மஞ்சள் பவுடர் ஆக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா குறுக்கில் கால் போட்டுருவோங்க. குறுக்கில் கால் போட்டு அதில் மஞ்சள் எடுத்துப்போம். நீட்டு காலில் பார்த்தீங்கன்னாக்கா கருணை போட்டுப்போம். இந்த ஒட்டுக்கையில் பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை, வெண்டை, மிளகாய், இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே என் வயல்ல இருந்து எடுத்துப்பேங்க.
சரிங்க. இப்போ வந்து நட்டுட்டீங்க. இதில் இப்போ அதுக்கப்புறம் இதில் பூச்சி நோய் தாக்குதல்னு எதனா வருமா?
வாழையில இருக்குங்க ஊன் வண்டு அந்த மாதிரி இருக்கும், தண்டு துளைப்பான்னு இருக்கும்.
அதெல்லாம் எப்படி சரி பண்ணுறீங்க?
அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வழியில தான் சார்.
எப்படி,
அந்த மாதிரி ஏதாவது ஒரு மரம் இருந்ததுன்னா அந்த மரத்தை மட்டும் வெட்டி எடுத்துட்டு போய் வெளியில டிஸ்போஸ் பண்ணிடுவேன்.
ஏன், என்ன காரணம்?
அது அதனுடைய அந்த வேறு அழுகல் அந்த மாதிரி இருந்ததுன்னா அது மற்ற பயிரை பாதிக்க கூடாதுன்றதுனால அதை ஃபுல்லுமே வெட்டி எடுத்துட்டு போயிட்டு பச்சை சாணியை கரைச்சி அதில் ஊற்றிடுவாங்க.
வெட்டின இடத்துல ஊற்றுறீங்க.
ஆமாம், வெட்டின இடத்துல ஊற்றிடுவேன்.
ம்
அப்போ அது அந்த பூச்சியினுடைய தாக்கம் இருக்காது. கோமியம் பச்சை சாணத்தை நல்லா கரைச்சி அதில் ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் அந்த பூச்சி தாக்கம் இருக்காதுங்க. அப்படிதான் இயற்கை வழியில தான் சார் செஞ்சுட்டு இருக்கிறோம் இது வரைக்கும்.
சரிங்க. இப்போ ஒரு ஏக்கரில் வந்து 1000 கண்ணா இது?
ஆமாம் சார், 1000 கன்று சார்.
1000 கன்று வச்சுருங்க. இதில் நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க? வருமானம் எவ்வளோ எடுக்கிறீங்க?
சார் எனக்கு ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரை ஏக்கர் வாழையில எனக்கு ஒரு வருஷத்துக்கான ஒரு உற்பத்திக்கான செலவு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு 10 ரூபா தான் சார் ஆகும்.
வருஷத்துக்கே 10,000 ரூபா தான் செலவு பண்ணுறீங்க.
வருஷத்துக்கே 10,000 தான் சார் ஆகும்.
என்ன செலவு?
ஆனால் எனக்கு ஹீல்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே நோட்டு போட்டு எழுதி வச்சுட்டு தான் வருவேன். எனக்கு ஒரு 1,20,000 ரூபாய் அந்த மாதிரி வருங்க. நிகர லாபம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரை ஏக்கரில் 1.10 அந்த மாதிரி வரும்.
1,10,000 ரூபா வருதுன்றீங்க.
ஆமாங்க சார், வரும் சார்.
காரணம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க இதுக்கு?
அதாவது இதில் வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்துட்டு செலவுகள் செய்யலை. நான் கைவண்டி ஓட்டுறோம் பாருங்க, உழவு செய்யணும், அதுதான். அதுக்கு வண்டிக்கு பெட்ரோல் மட்டும்தான் நானே ஓட்டிப்பேன்.
வேற
அதில் மற்றபடி அந்த சந்தில் ஏதாவது பில்லு இருந்ததுன்னா அப்போ மட்டும்தான் சார் ஆள் வைப்போம். மற்றபடி ஆள் அதெல்லாம் லேபர்லாம் நம்மக்கிட்ட இங்கே வேலைகள் அதிகம் இல்லை, நாமளே தான் சார் பண்ணிப்போம்.
சரி, இப்போ நீங்கள் பண்ணுறீங்க, உங்களால் இந்த அளவுக்கு லாபம் பண்ண முடியும். இதே வந்து வேற யாருன்னா செயற்கையில பண்ணுறாங்க இல்லை இயற்கையில பண்ணுறாங்க, தனியாக இந்த பயிர் மட்டும் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி எடுக்க முடியுமா, பண்ண முடியுமா, சாத்தியமா?
அதாவது சாத்தியம்தான். இயற்கை வழியில் இல்லாமல் பக்கத்துலலாம் செயற்கை வழியிலையும் செய்கிறாங்க தான். அவங்க பார்த்தீங்கன்னாக்கா காய் வெட்டி கோயம்பேடு இல்லை வெளியில் சந்தைக்கு அனுப்புகிறாங்க. அதில் அவங்க யூரியா பொட்டாஷ் அந்த மாதிரி ஏதோ ஏதோ ஒரு ஃபெர்டிலைசரை கொடுத்து அந்த பயிரை வளர்க்குறாங்க. எங்களுக்கு அதில் வந்து ஆர்வம் இல்லை. ஏன்னா ஒரு நஞ்சில்லாத உணவு உற்பத்தி செய்யணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்துட்டு இயற்கை வழியில் இந்த மாதிரியான எங்களால் உற்பத்தி செய்யப்பட்ட இடுபொருளை கொடுத்து இந்த பயிரை வளர்த்துட்டு வரோம். நாங்கள் வந்துட்டு இதில் யூரியா பொட்டாசியம் அந்த மாதிரி போட்டு வளர்க்கணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் வந்து அதிகமாக சம்பாதிக்கணுன்ற எய்ம் எங்களுக்கு இல்லை. ஒரு நிலையான வருமானம் வந்தால் போதும், உடல் ஆரோக்கியமாக இருந்தால் போதும், அதுதான் நாங்கள் விரும்புகிறோங்க.
அப்போ வந்து இயற்கை வந்து லாபம் தான், இயற்கையில பண்ணலாம்.
இயற்கை லாபம் தான் சார். ஆமாம் சார், இயற்கை எந்த சூழ்நிலையிலும் நம்மளை கைவிடாது, கைவிடாது.